الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام محمد بن عبد الوهاب رحمه الله في كتابه كتاب التوحيد، باب قوله تعالى: ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبل وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் கிதாபு தௌஹீத் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாவுடைய புத்தகத்திலிருந்து சட்டங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இதற்கு முன்னாலும் நாம் தெரியப்படுத்தியிருக்கின்றேன், இந்த புத்தகம் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய உரிமைகளை நமக்கு காண்பிக்கக்கூடிய புத்தகமாக இருக்கின்றது. தௌஹீத் என்றாலே அல்லாஹுடைய உரிமைகளை அவனுக்கு மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். அது வணக்க வழிபாடு ஆன அனைத்து விஷயங்களும், இபாதத்துகளாக இருக்கட்டும், அதே போல மற்ற இதர இபாதத்துகள் தொழுகையாக இருக்கட்டும், துஆவாக இருக்கட்டும், அல்லாஹ்வை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அல்லாஹ் மீது நம்பிக்கை கூடிய கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அஞ்சக்கூடியதாக இருக்கட்டும், ஆதரவு வைப்பதாக இருக்கட்டும், நேசிக்கக்கூடியதாக இருக்கட்டும், இது அனைத்துமே இபாதத், இது அனைத்துமே வணக்க வழிபாடு. இப்போ இந்த புத்தகத்தில் கிதாபு தௌஹீத் ஹக்குல்லாஹி அலல் அபீத், கிதாபு தௌஹீதுல அல்லாஹுடைய உரிமைகள் அடியார்கள் மீது என்னென்ன, இப்போ இந்த இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹுக்கு மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். வேறு யாருக்கும் இதை அவனுடன் நாம் இணை கற்பித்து விடக்கூடாது. அந்த தரப்பில் இன்று ஒரு தலைப்பில் பார்க்கும் பொழுது இமாம் முஹம்மது அப்துல்லாஹ் ரஹிமல்லா இந்த தலைப்பை சூரத்து நிசாவுடைய அறுபதாவது வசனத்தை கொண்டு ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, உம் மீது இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்கள் அனைத்தையும் நம்புவதாக வாதித்துக் கொண்டிருப்போரை நீர் பார்க்கவில்லையா? எந்த ஷைத்தானை நிராகரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அந்த ஷைத்தானை தீர்ப்பு கூறுபவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்புகிறார்கள். அந்த ஷைத்தானோ அவர்களை வெகு தூரமாக வழிகேட்டில் தள்ளிவிட விரும்புகிறான். இந்த தலை இந்த வசனத்தை கொண்டு இங்கு தலைப்பு இங்கு அமைக்கப்பட்டது. இந்த தலைப்பிற்கு முன்னால் அன்புக்குரிய நாம் பார்த்தோம், ஆட்சியாளர்களையோ உலமாக்களையோ அல்லாஹு தஆலா ஹராமாக்கியதை இவர்கள் ஹலாலாக்கினார்கள் என்றால், அல்லது ஹலாலாக்கியதை ஆகுமானதாக்கியதை ஹராமாக்கினார்கள் என்றால் அவர்களை பின்பற்றுவது என்பது இது பெரும் குற்றமாக இருக்கும். சில நேரத்தில் ஷிர்கு வரை கொண்டு செல்லப்படும். அதைதான் அதி பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் உங்களுடைய பாதிரியார்களையும் உங்களுடைய பெரியோர்கள் நீங்கள் வணங்கவில்லையா என்று கேட்கும் பொழுது, இல்லவே அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பிறகு கேள்வி கேட்கப்படும், இல்லையே அல்லாஹ்வுடைய தூதர், நாம் எப்பவுமே நம்முடைய பாதிரியார்களை வணங்குவது கிடையாது என்று சொல்லப்படும் பொழுது, அப்போ அவர் ஹலாலாக்கிய விஷயத்தை நீங்கள் ஹலாலாக்கி கொள்கின்றீர்களா? ஆம். அவர் ஹராமாக்கிய விஷயத்தை நீங்கள் ஹராமாக்கிக் கொள்கின்றீர்களா? ஆம். இந்த ஆட் இந்த இதற்குரிய அதிகாரமே அல்லாஹு தாலாவுக்கு தான். அப்போ நீங்கள் அவர்களை வணங்குகின்றீர்களே என்று சொல்லும் பொழுது, ஆம், அப்படிதான் அவர்கள் செய்கின்றார் என்று அதி பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பிறகு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட விஷயம். இப்போ இந்த தலைப்பில் பார்க்கும் பொழுது அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளை, ஒரு தீர்ப்பை அளித்துவிட்ட பிறகு அந்த தீர்ப்புக்கு மாறாக நாம அல்லது அந்த தீர்ப்பை விட ஒரு சிறந்த தீர்ப்பை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று வேறு பக்கம் செல்வது என்பது மனிதனை குற்றவாளியாக ஆக்கும். சில நேரத்தில் அவன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹுடைய சட்டத்தில் இன்னொரு ஒரு சட்டத்தை விரும்பக்கூடியவனாக ஆகிவிடுவான். ஒரு முஃமின் என்பவன் அல்லாஹுடைய சட்டத்தை அவன் விரும்ப வேண்டும், அது கடமையாக இருக்கின்றது. அந்த விருப்பம் என்பதும் பொருந்திக் கொள்வது என்பது கடமையாக இருக்கின்றது. ஆகையால் தான் குர்ஆனில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டங்களையும் ஏற்றுக்கொள்வது என்பது நம் மீது கடமை. அதை விட்டுவிட்டு இதை விட ஒரு சிறந்த சட்டம் எனக்கு தேவை, என்னுடைய விருப்பத்திற்கு பிரகாரம் எனக்கு தேவை என்று ஒருவன் செல்கின்றான் என்றால் அவன் குஃப்ரு செய்யக்கூடிய நிலையில் தள்ளப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலையும் ஏற்படலாம். ஒரு அல்லாஹு தாலாவுடைய ஒரு சட்டம் இருக்கின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டம் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த சட்டத்தை கொண்டு பொருந்திக் கொள்ளவில்லை இவர். தெளிவாக எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்ட பிறகும் அவருடைய தனிப்பட்ட தன்னுடைய சுய நலத்திற்காக அவர் என்ன செய்கிறார், இந்த விஷயம் எனக்கு பொருந்திக் கொள்ளப்படலாம், வேற விதமாக நம்ம பார்க்கலாம், அல்லது வேற எங்கேயாவது நமக்கு தீர்வு கிடைக்குமா என்று முயற்சி செய்கின்றான் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவன் குஃபுர் வரை தள்ளப்படுவான். அதுதான் இங்கு இந்த வசனத்துடைய காரணம், இறக்கப்பட்ட அந்த காரணம், பர்பஸ் ஆஃப் ரெவலேஷன் என்று சொல்லலாம். காரணங்கள் சில வசனங்கள் இறக்கப்பட்ட காரணங்கள் இருக்கும். அதில் சொல்லப்படக்கூடிய காரணங்களை பார்க்கும் பொழுது ஹதீஸ் வருகின்றது.
இமாம் ஷாபி ரஹிமஹுல்லா அவர்கள் தஃசீரில் சொல்லும் பொழுது, இமாம் ஷாபி ரஹிமஹுல்லா தஃசீருடைய விளக்குரையில் மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு தாபிஈ. இவர் பதிவு செய்யக்கூடிய ஒரு சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு முனாஃபிக்குக்கும் யூதனுக்கும் இடையே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்போ அந்த யூதன் வாங்க அல்லாஹ்வுடைய தூதரிடம் முஹம்மதிடம் செல்லலாம். ஏனென்றால் அந்த யூதனுக்கு தெரியும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் லஞ்சம் வாங்குவது கிடையாது, ரிஷ்வா வாங்குவது கிடையாது. ஆனால் முனாஃபிகீனுக்கு முனாஃபிகீன் அவன் யூதனிடம் செல்லலாம். இன்னொரு அறிவிப்பில் கஅப் பின் அஷ்ரஃப் என்று சொல்லக்கூடிய அந்த கொல்லப்பட்டானே அவனிடம் செல்லலாம். ஏன்னா அவனுக்கு தெரியும் இவன் லஞ்சம் வாங்கி நமக்கு சாதகமாக தீர்ப்பளிப்பான் என்ற அந்த நிலை கொண்டு இருவரும் பேச்சுவார்த்தையில இங்கு செல்லலாம் என்று சொல்லுவோம். இல்ல, முனாஃபிக் என்ன செஞ்சா அவன் கஅப் பின் அஷ்ரஃபிடம் செல்லலாம் என்று கடைசியில் அவர்கள் அங்கு சென்றார்கள். அங்கு சொல்லப்பட்ட அவனுக்கு சாதகமாக சொல்லப்பட்ட விஷயத்தில் இந்த முனாஃபிக்குடைய சாதகமாக சொல்லப்பட்டது. அதை அவன் அது யூதனுக்கு அதை ஏற்றுக்கொள்ள விருப்பம் இல்லை. உடனே அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை சூரத்து நிசாவுடைய அறுபதாவது வசனத்தை இறக்கி, அலம் தஅலமு அலம் தர இல்லல்லதீன யஸ்உமூன அன்னஹும் ஆமனு பிமா உன்சில இலைஹிம், நபியே உம் மீது இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களையும் அனைத்தையும் நம்புவதாக வாதித்துக் கொண்டிருப்போரை நீ பார்க்கவில்லையா? அப்ப அவன் அந்த முனாஃபிக் என்ன செய்யல, உண்மையாகவே நேசிக்கல, உண்மையாக ஈமான் கொள்ள அந்த குர்ஆன் மீதும் அந்த வேதத்தின் மீதும் இதற்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதத்தின் மீதும், மாறாக அது அவனுடைய வாதம் அல்லது அவனுடைய அவன் கற்பனையாக நான் ஈமான் கொண்டேன் என்று. ஏனென்றால் இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட யஸ்உமூன அன்னஹும் ஆமனு, அவர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார், கற்பனை, அவர் ஈமான் கொண்டார் என்று நினைக்கின்றார். ஆனால் அப்படி கிடையாது. அந்த முனாஃபிக் இந்த வசனத்தின் மீது அந்த இந்த வேதத்தின் மீது ஈமான் கொள்ளவில்லை, தெளிவாக சொல்லப்படும். பிறகு யுரீதுன யதஹாகமு இலா தாகூத், தாகூத்துடைய சட்டத்தை விரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டது? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டத்தின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. இந்த சம காலத்திலும் பார்க்கும் பொழுது அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா சில சட்டங்களை நமக்கு குர்ஆனில் நமக்கு கூறியிருக்கின்றார். நாம் ஈமான் கொள்கின்ற முஃமின் என்ற ஒவ்வொருவரும் இந்த குர்ஆன் என்பது நமக்கு இந்த உலகத்தில் வழி நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அறிவுரை, ஒரு நெறிமுறை, ஒரு நமக்கு ஒரு கைடன்ஸ் என்று. இதில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயமும் எல்லா மனித குலத்திற்கும் இது ஹைரும் ஒரு நலனை நமக்கு பெற்றுத்தரும் இந்த உலகத்திலும் மறுமையிலும். ஆனால் அல்லாஹு அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் இந்த குர்ஆனில் இறக்கிய சில வசனங்கள் என்ன செய்யறான், தன்னுடைய சுயநலத்திற்காக அவன் எதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. எங்க போறான்? கோர்ட்டு கச்சேரி என்று போறான். என்ன சொல்றான்? சொத்துடைய விஷயங்கள் பெண்ணுக்கு ஒரு பங்கும் ஆண் குழந்தைக்கு இரண்டு பங்கும் என்று மார்க்கம் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் தெளிவாக பதிவு செய்திருக்கின்றார் என்றால் அது பொருந்திக்கொள்ள விருப்பம் வரல, அல்லது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் வராதனால என்ன செய்யறாங்க, நான் லீகலாக போறேன். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு முஃமின் அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட்டு வேறு எங்கு போனாலும் அது இல்லீகல் தான். அவன் தனக்காக சாதகத்துக்காக பயன்படுத்தி எவ்வளவு விஷயங்கள், அதே போல விவாகரத்துடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது சரி, அல்லது அந்த கணவனை ஆஹ் மிரட்டும் பொழுதும் சரி, அல்லாஹ் அக்பர் எப்படிப்பட்ட நிலை இருக்கின்றது பாருங்க. அதிகப்படியான கேசுகள் பார்க்கும் பொழுது நம்முடைய சமுதாயத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. இந்த விவாகரத்துடைய விஷயங்கள் சரி, கொலாவுடைய விஷயங்கள் சரி, சொத்துடைய விஷயங்கள் நிறைய இருக்கு. என்ன தனக்கு சாதகமாக அமையல, அதனால நான் அல்லாஹு தஆலா திருமறையில் சொன்ன பிறகும் அவர்களுக்கு அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை வரமாட்டேன் இந்த உலகத்தில். என்ன ஆகின்றது? அப்போ அவருடைய ஈமான் என்று சொல்லும் பொழுது ஒரு பேச்சு, ஒரு ஒரு வாய் பேச்சாக தான் இருக்கின்றதே தவிர உண்மையாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களிடம் இல்லை. இந்த கட்டம் இருக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தை விட்டு மக்களுக்கு மத்தியில் ஒரு முஸ்லீமாக இருந்திருக்கலாம், ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலை அவருக்கு ஏற்படலாம். அல்லாஹ் அல்லது அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடியவராக இருந்திருக்கலாம். அதனால்தான் இங்கு நமக்கு அல்லாஹ் ஒரு முஸ்லிம் என்று ஒரு அடியான், அல்லாஹுடைய அடியானாக வாழக்கூடிய இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு என்ன விஷயம் ஹைரும் நலன் என்று இருக்கின்றது அனைத்தையும் அமைத்து விட்டு அதை அனை அனைத்துமே அல்லாஹு தஆலா சீர்படுத்தி விட்டான், காண்பித்து விட்டான். அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு மறுமைக்காக நாம் தயார்படுத்திக் கொள்வதுதான் நமக்கு நம்முடைய சாமர்த்தியத்துடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதே போல அடுத்த வசனத்தை சொல்லும்போது வைதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்தி காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். அந்த முனாஃபிக்குகளிடம், நயவஞ்சகர்களிடம் சொல்லப்பட்டால் இந்த பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள். அந்த குழப்பம் என்ன? வீடுகளை இடிப்பதாக இருக்கட்டும், பாதைகளை சேதப்படுத்துறதாக இருக்கட்டும், மக்களுடைய பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு சேதப்படுத்துறதாக இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய அந்த ஈமான் ரீதியான விஷயங்களை மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை, முஸ்லிம்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தி சண்டை மூட்டி இந்த விஷயங்கள் செய்கிறதாக இருக்கும். இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்லப்பட்டால் காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாம் சீர்திருத்தவாதி, நாம் ரிஃபார்மர்ஸாக இருக்கிறோம், நாம் வந்து கரப்ஷன் செய்யக்கூடியவர் கிடையாது, நாம் சீர்திருத்தக்கூடியவர்கள் தான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இது முனாஃபிக்கினுடைய நிலையாக இருக்கின்றது. அதே போல வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, நீங்கள் இந்த பூமியில் குழப்பங்களை ஏற்படுத்தாதீர்கள், அது சீர் சீர்திருத்தப்பட்ட பிறகும்.
ஒரு விஷயங்கள் அனைத்துமே அமைதியாக்கப்பட்டு சீர்திருத்தப்பட்டு சிறப்பாக அமைக்கப்பட்ட ஒரு ஊரை நீங்கள் அந்த பூமியில் நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி அதை நீங்கள் வீணடித்து விடாதே, நாசமாக்கி விடாதீர்கள் என்று அந்த முனாஃபிக்குகளுக்கு சொல்லப்படும் பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்க, நாங்க எதுவுமே செய்யலையே, நாம எதுவுமே செய்யலையே என்ற அந்த நிலை அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அஃபஹுக்மல் ஜாஹிலியத்தி யபகூன், நீங்கள் ஜாஹிலியாவுடைய சட்டங்களையும் ஜாஹிலியாவுடைய தீர்ப்பையும் நீங்கள் விரும்புகின்றீர்களா? அல்லாஹ் தஆலா முனாஃபிக்கீன்களிடம் கேட்கின்றான். அதே போல ஒவ்வொரு முஸ்லிமா தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹுடைய சட்டத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டத்தை வெறுக்கக்கூடியவனாக இருக்கட்டும், அல்லது அதைவிட சிறந்த ஒரு சட்டம் இருந்திருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவனாக இருக்கட்டும், அவருக்கு அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடிய கேள்வி என்ன? அஃபஹுக்மல் ஜாஹிலியத்தி யபகூன், ஜாஹிலியாவுடைய உங்களுடைய தீர்ப்பு நீங்கள் விரும்புகின்றீர்களா? ஜாஹிலியாவில் அட்டுழியங்கள் அநியாயங்கள் செய்யப்பட்டு லஞ்சம் கொடுக்கப்பட்டு அநியாயமாக மக்களுடைய உரிமையை அவர்கள் சூறையாடுவார்கள், அப்படிப்பட்ட சட்டம் தான் உங்களுக்கு வேணுமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். அதனால்தான் திரு இப்னு சுன்னா இப்னு ஆசிம்ல வரக்கூடிய ஹதீஸும் அதே போல ஷர்ஹ் சுன்னா இமாம் பகவி ரஹிமஹுல்லாஹில் வரக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார், அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال لا يؤمن أحدكم حتى يكون حتى يكون هواه تبعا لما جئت به. எந்த ஒரு மனிதனும் உங்களில் அதுவரை முஃமினாக முடியாது எதுவரை நான் கொண்டு வந்த விஷயத்தை உங்களுடைய நஃப்ஸும் உங்களுடைய என்ன அது கட்டுப்படவில்லையோ, உங்களுடைய இச்சை கட்டுப்படவில்லையோ அதுவரை நீங்கள் முஃமினாக முடியாது. என்ன அர்த்தம்? நம்முடைய இச்சைகள் நம்முடைய நஃப்ஸ் என்ன செய்யும், நம்மை தூண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தையும் சரி, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆனும் ஹதீஸும் சரி, அதை நாம முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்பார் போல அந்த ஹதீஸுகளை அல்லது நமக்கு விருப்பத்திற்கு ஏற்பார் போல அந்த வசனங்களை நாம என்ன செய்யக்கூடாது, முறை அதை திருப்புவதோ அல்லது அதை மாற்றி அமைப்பதோ என்ற விஷயங்கள் செய்யக்கூடாது. இங்கு எதுவரை நம்முடைய நஃப்ஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தின் பிரகாரம் ஆகாதோ அல்லது அதை ஏற்றுக்கொள்ளாதோ உங்களில் முஃமினாக ஆக முடியும். என்ன அர்த்தம்? முழுமையான ஒரு முஃமினாக ஆக முடியாது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அமர்த்துக்கும் பிஷைஇன் ஃபத்து மின்ஹு மஸ்ததஅதும். உங்களுக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிட்டேன் என்றால் நீங்கள் உங்களால் இயன்ற அளவில் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு எவ்வளவு அல்லாஹ் சக்தி கொடுத்தாரோ அந்த அளவு நீங்கள் செய்து வாருங்கள். வைதா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபு, உங்களுக்கு ஒரு விஷயத்தை தடுத்தேன் என்றால் முற்றிலுமாக தடுத்துக் கொள்ளுங்கள். அங்கு உங்களுடைய சக்தி எங்கு சொல்லப்படலை. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுஹா. உங்களுடைய நபி அவர் தன்னுடைய விருப்பத்திற்கு பிரகாரமோ தன்னுடைய நஃப்ஸுக்கு பிரகாரமோ அவர் பேசுவது கிடையாது. மாறாக அவருக்கு சொல்லக்கூடிய அனைத்துமே என்ன? வஹியாக தான் இருக்கின்றது. வஹி தான் அவர்களுக்கு இறக்கப்படுகின்றது, அதை தான் அவர் சொல்கின்றார். அப்போ நாம நம்முடைய நஃப்ஸ், நம்முடைய இச்சைகள், நம்முடைய அனைத்து விஷயமும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்த வழிமுறையில் இருந்தால்தான் நாம் முஃமின்களாக இருக்கின்றோம். இல்லை என்றால் அவர் முழுமையான முஃமினாக ஆக முடியாது. அதே நிலையில் அதை அவன் கடைபிடிக்கும் பொழுது, அதே நிலையில் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலையும் ஏற்படலாம். அதான் நாம பார்க்கிறோம். இங்க பார்க்கிறோம், வேலூர் இப்ராஹிமுடைய நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி அவங்க அவரை போல இருக்கக்கூடிய மற்றவங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அல்லாஹுடையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டத்தை மீறி மற்ற ஒரு சட்டம் சிறந்தது என்று விரும்பக்கூடியவரும் அல்லது மற்ற இன்னொரு ஒரு சட்டம் சிறந்தது என்று அவர் நம்பக்கூடியவர் முடிஞ்சிருச்சு, இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடியவர். நவாக்கிதுல் இஸ் ஈமான் என்று சொல்லக்கூடிய நவாக்கிதுல் இஸ்லாம், இஸ்லாத்தை தவிடுபொடி ஆக்கக்கூடிய, இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய பத்து அம்சங்களில் ஒன்று, ஒரு மனிதன் அல்லாஹுடைய சட்டத்தையோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த தீர்ப்புக்கு சிறந்த ஒரு தீர்ப்பை தேடி செல்கின்றான் என்றால், அல்லது அதை விட ஒரு சிறந்த தீர்ப்பு இருக்கும் என்று அவன் நினைக்கின்ற நம்புகின்றான் என்றால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவான். அவனிடம் அவனுக்கு சொல்லப்படும், காண்பி அவங்களுக்கு நசியத் செய்யப்படும், உபதேசம் செய்யப்படும். அதற்கு பிறகும் அவர் இல்லைன்னா ஒரு இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலைதான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சட்டமும் சரி நெறிமுறையும் சரி, அதுதான் நமக்கு ஹைர் என்று நாம் எடுத்துக்கொண்டும் அதற்கு முரணான அல்லது அதற்கு எதிராக அல்லது நமக்கு சாதகமாக ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காத என்று நாம் தேடுவது என்பது நம்முடைய ஈமானுக்கு பாதிப்பை தரும். ஒரு மனிதன், ஒரு அடியான் அல்லாஹுடைய கட்டளையை ஏற்றுக்கொள்வதும் அவனுடைய சட்டத்தை ஏற்றுக்கொள்வதும் எப்பொழுது அவன் ஏற்றுக்கொள்வான்? எவ்வளவு ஈமான் உறுதி இருக்கின்றதோ அவ்வளவு ஏற்றுக்கொள்வான். எந்த அளவு ஈமானில் பலவீனமாக இருக்கின்றதோ அந்த அளவை அந்த அல்லாஹுடைய சட்டத்திலோ அல்லது அல்லாஹு தாலாவுடைய அஹ்காமிலோ என்ன செய்வான்? அவனுக்கு ஈடுபாடு இருக்காது. நமக்கு ஈமான் உறுதியாக இருந்தால் அந்த விஷயத்தை நாம் நேசிப்போம். அல்லாஹ்வுடைய சட்டங்கள் முடிஞ்சிருச்சு, மறு பேச்சே கிடையாது. ஆனால் ஈமான் பலவீனமாக இருந்தா என்றால் என்ன செய்வான்? மனிதன் வேறு ஒன்றை தேட ஆரம்பிப்பான். ஏனென்றால் அவனுக்கு திருப்தி அந்த விஷயத்தில் அடையவில்லை. ஓ, இதுவும் ஒரு அல்லாஹுடைய சட்டத்திற்கு, அல்லாஹு தாலாவுடைய தீர்ப்புக்கு முரணாக ஒரு தீர்ப்பை மனிதன் தேடுகின்றான் என்றால் அவன் மற்றவர்களையும் ஒரு சட்டத்தை நிர்வகிக்கக்கூடியவனாக அந்த அல்லாஹ்வுக்கு நிகரை நிகரை நிகர சமமாக்கக்கூடிய அல்லது நிகராக்கக்கூடிய ஒரு நிலையில் அவன் கொண்டு வருகின்றான். அவன் அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஷிர்குடைய நிலையில் சென்று அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலையும் ஏற்படலாம். ஆக இந்த சொல்லப்பட்ட ஹதீஸ்களும் வசனத்திலும் நமக்கு அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பிரச்சனை, குழப்பம், ஏது எந்த விஷயம் ஏற்பட்டாலும் அதற்கு தீர்வு நமக்கு குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை கொண்டு நாம நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் தான் நம்முடைய ஈமானுக்கும் பாதுகாப்பு, நம்முடைய உலகத்திற்கும் ஹைரும் மறுமைக்கும் ஹைராக இருக்கின்றது. இதை தவிர மற்ற ஒரு விஷயத்தை மேற்கொள்வதோ அல்லது அது மார்க்கத்தில் இருந்தும் மார்க்க சட்டங்கள் அது தெரிந்தும் அதற்கு பிறகு வேறு ஒரு விஷயத்தை தனக்கு சாதகமாக கொண்டு செல்கின்றான் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் தன்னுடைய ஈமானை தேடிக்கொள்ளட்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளையை கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக உண்மையான முஃமின்களாக வாழ செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.